ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருவழி முதல் பாசுரம். காழிச்சீராம விண்ணகரம், சீர்காழின்னு தற்போது அழைக்கப்படுகிற அந்த திவ்யதேச பாசுரம். பாசுரம் இப்படி இருக்குது. ஒரு குறளாய் இருநில மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி ஒன்றும் தருகவெனா மாவலியைச் சிறையில் வைத்த தாடாளன் தாள் நனைவீர். தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் அவை யாரும் இசைகளேழும் தெரிவில் மணி விழாவளமும் சிறக்கும் காழிச் சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. ஒரு குறளாய் இருநில மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி ஒன்றும் தருகவென மாவலியைச் சிறையில் வைத்த தாடாளன் தாள் நனைவீர். தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் அவை யாரும் இசைகளேழும் திருவில் மணி விழா வளமும் சிறக்கும் காழிச் சீராம விண்ணகரே சேர்மினீரே. ஒரு குறளாய் இருநிலம், ஒரு குறளாய் இருநில மூவடி மண் வேண்டி, ஒரு குறளாய் இருநில மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி. ஒரு வாமனனாய் சென்று மகாபலி சக்கரவர்த்தியினுடைய வேள்வியில் சென்று இருநிலம்னா இந்த நிலத்தில் மூவடிவன் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி அவன் ஆகா நலம் கொடுத்தேன்னு உடனே திருவிக்கிரமனாக வளர்ந்து ஒரு குறளாய் இருநில மூவடிவன் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி. எப்போ ஒடுக்கினார்? திருவிக்கிரமனாக வளர்ந்த அப்புறம் கொடுத்துட்டேன் அப்படின்னோடனே இவர் ஈரடியால் ஒடுக்கி, நான் மூவடி மண் கேட்டேன், எனக்கு இன்னொரு திருவடி இன்னொரு அடி வைக்கிறதுக்கு இடம் வேணும், ஒன்றும் தருகவென இன்னொரு இடம் வேணுமே என்னுடைய திருவடியை வைக்க அப்படின்னா மாவலி வந்து என் தலை மேலே தான் வையின்னு சொல்லிட்டு மாவலி தன்னுடைய தலையை குனிய மாவலியை சிறையில் வைத்த தாடாளன் தாள் அணைவீர். அர்த்தம் புரியுதா? ஒரு குறளாய் இருநில மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி ஒன்றும் தருகவெனா மாவலியைச் சிறையில் வைத்த தாடாளன் தாள் அணைவீர். அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவடிகளை அடைவீர். தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும் வேத நான்களும் தக்க கீர்த்தன தகுதியான புகழை உடைய அறிவதற்கு அரிதான வேதங்கள் நான்கும் வேள்வி ஐந்தும் ஐந்து வகையான வேள்விகளும் அங்கங்கள் அவைகளாரும் வியாகரணம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற அங்கங்கள் வேதத்தினுடைய அங்கங்களாரும் இசைகளேழும் இசை ஏழு இசை நமக்கு தெரியும். இசைகளேழும் தெருவில் மலி விழாவளமும் சிறக்கும். இதெல்லாம் அந்த ஊரில் மலிந்திருக்கிறதுன்னு அர்த்தம். எல்லா இடத்துலையும் கேட்கும், எல்லா இடத்துலையும் வேத கோஷம் கேட்கும், எல்லா இடத்துல சங்கீதம் கேட்கும். அதை தவிர்த்து விழாவளமும் சிறக்கும், விதவிதமான விழாக்களும் அந்த ஊரில் நடந்து கொண்டே இருக்கும். இவ்வாறு சிறந்த காழிச்சீராம விண்ணகரே சேர்பி நீரே, காழிச்சீராம விண்ணகரம் என்கிற அந்த திவ்ய தேசத்துக்கு போங்கள் அப்படின்னு சொல்கிறார் ஆழ்வார். புரியறதுன்னு நினைக்கிறேன். என்னென்ன தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் அவை ஆறும் இசைகளேழும் திருவில் மணி மளி விழாவளமும் சிறக்கும் காழிச்சீராம விண்ணகரே சேர்மி நீரே. பாசுரத்தை முழுசாக படிக்கலாமா? ஒரு குறளாயிரு நில மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி ஒன்றும் தருகவெனா மாவலியைச் சிறையில் வைத்த தாடாளன் தாள் அணைவீர். தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் அவை யாரும் இசைகளேழும் தெருவில் மலி விழாவளமும் சிறக்கும் காழிச்சீராம விண்ணகரே சேர்பி நீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.